Hi friends, welcome to Vasantham விலாகுங்க. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் ரோஜா வளர்க்குறத பற்றி எனக்கு தெரிஞ்ச டிப்ஸுங்க தரேங்க. ஏன்னா ஒரு நாலஞ்சு வருஷமாக ரோஜாக்கள் நான் மாடியில் வளர்க்குறேன். இந்த செடியெலாம் ஒரு மூணுலேருந்து நாலு வருஷத்து செடிங்க. அதுவும் பெங்களூர் ரோஸ் என்கிட்ட இருக்குது. நானும் இந்த சேனல் ஆரம்பிக்கும் போது ஒரு அஞ்சு வருஷம் நம்ம சேனல் ஆரம்பித்து ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். அப்போல்லாம் வந்து செடிகள் வருஷம் வருஷம் பத்து செடி வாங்கி போயிடுங்க. அடுத்த சீசனுக்கு இருக்கவே இருக்காது. இதெல்லாம் ஒரு ரெண்டு வருஷத்து செடிங்க. இந்த பேரடைஸ் ரோஸ்லாம் எப்படி பூத்து குலுங்குறாங்க. இதெல்லாம் ஒன்று ரெண்டு பூக்காதுங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து ஒரு ட்ரீ ரோஸ் மாதிரி வந்ததுனால நம்மளுக்கு பத்து மொட்டுக்கள் தாங்க வைக்கும். நிறைய பூக்கள் பூத்துட்டே இருக்குங்க மாடியில். அதாவது ரோஜாக்கள் வந்து அடுத்த சீசனுக்கு வரணும்னா நம்ம சில வேலைகள் செய்யணும். நிறைய பூக்கள் பூக்கணும்னா அதுக்கும் நிறைய வேலை செஞ்சுட்டு தாங்க ஆகணும். ஏன்னா வந்து ரோஸ் வந்து கொஞ்சம் ஹெவி பீடருங்க. அது இல்லாமல் இப்போ வெயில் காலம் வந்ததுனால கண்டிப்பாக அந்த ரோஸுக்கு மட்டும் ஷேட் நெட் போடுவேங்க. மற்ற இடம் போட மாட்டேன். ரோஜாக்கள் இருக்கிற இடம் மட்டும் நான் ஷேட் நெட் போடுவேன். ஏன்னா வெயில் ரோஸுக்கு பிடிக்கவே பிடிக்காது. பனி மழை காலங்கள் ரொம்ப பிடிக்கும். இப்போ பாருங்கள், பூத்து குலுங்குற தஞ்சாவூர் பன்னீர் ரோஸ். நான் இப்போ நிறைய நாட்டு வெரைட்டிஸாக பார்த்து வாங்கினேன். இதெல்லாம் ஒரு நாட்டு வெரைட்டிஸுங்க. ஏன்னா இது பூத்து ஒரு ரெண்டு மூணு நாள் ஆனவுடனே கொட்ட ஆரம்பிச்சிடும். ஹைப்ரிட் வெரைட்டிஸ்லாம் நம்மளுக்கு ஒரு வாரம் கூட அப்படியே செடியில் இருக்கும். இது நிறைய பூக்குங்க, கொத்து கொத்தாக பூக்கும், நிறைய பூக்குங்க. அப்படியே கொட்டாவாக ஆரம்பிச்சிடுச்சு. நம்ம டிப்ஸுக்கு பதில் அப்புறம் பூக்கள் பற்றி பேச ஆரம்பிச்சிட்டோம். நம்ம பூக்களை பார்த்துட்டே அப்படியே டிப்ஸை பார்ப்போம். வெயில் காலம் வந்துடுச்சு. நீ வெயிலில் வந்து ஷர்ட்டில் வைக்கணும் ஃபஸ்ட்டு எனக்கு தெரிஞ்சுது. அப்புறம் வன் தண்ணி வந்து ரெண்டு வேளையும் ஸ்ப்ரே பண்ணணுங்க. மழை வெயில் காலம் வந்துச்சுனாவே ரோசஸ் கொஞ்சம் ட கொஞ்சம் கஷ்டப்படுறதுனால ரெண்டு வேளை ஸ்ப்ரே கொடுக்கணும். அது அதுக்கப்புறம் மார்ச்சுக்கு மேலே வெயில் வருதா, அதனால் நீங்கள் சுத்தமாக செடிகளை வந்து ரொம்ப கட் பண்ணி விடக்கூடாதுங்க. கட் பண்ணி விட்டால் செடி நம்ம விட்டு போயிடும். ஏன்னா நான் அப்படி தான் வெயில் காலத்தில் கட் பண்ணி விட்டு அதுக்கு வந்து அந்த நுனி காய ஆரம்பித்து ஃபுல்லாகவே செடி ஃபுல்லாகவே போயிடும். அதனால் ரொம்ப கட் பண்ணாதீங்க, பூக்கள் மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கணும். இது கண்டிப்பாக பண்ணணுங்க. அதுக்கப்புறம் வெயில் காலத்தில் வந்து ஆர்கானிக் உரமாக கொடுங்க. இந்த கெமிக்கல் ஃபெர்டிலைசர்லாம் கொடுக்காதீங்க. அப்போ வந்து வெயில் ஏற்கனவே ஹீட்னால அதுவும் ஹீட் ப்ரொடியூஸ் ஆகி நம்ம விட்டு போயிடும். அதுக்கப்புறம் நாட்டு வெரைட்டிஸாக வாங்குவீங்க. அப்போ வந்து அடுத்தடுத்த சீசனுக்கு நமக்கு வரும். இந்த மாதிரி பன்னீர் பட்டன் ரோஸு, காஷ்மீர் ரோஸு, இந்த மாதிரி ரோஜாக்கள் நம்ம வாங்கி வைக்கும்போது சூப்பரான அறுவடைகள் நம்மளுக்கு எப்பயுமே தோட்டத்தில் பூக்கள் இருந்துகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். என்கிட்ட ஹைப்ரிட் ரோஸும் இருக்குது.
ஏன்னா அது வந்து ஒரு நாலு வருஷம் ஆன செடி சொன்னேன் பார்த்திங்களா, நாலு வருஷத்து செடிங்க, இப்போத்தி செடி கிடையாது. ரெண்டுலேருந்து ஒரு நாலு வருஷம். ஏன்னா ஒயிட் ரோஸ்லாம் அவ்வளோ பெரிய பூக்கும். ஒன்று ஒன்றுல பத்து பதினஞ்சு பூக்கள் பெருசு பெருசாக தாங்க பூக்கும். நல்லாவே வந்து பொக்கே ரோஸ் மாதிரியே பூக்கும். மாடியில் ரோஜாக்கள் வளர்க்கலாம். அதுக்கு அடி உரம் மேல் உரம் கண்டிப்பாக பத்து நாளைக்கு ஒரு தடவை கிளறிட்டு பத்து நாளைக்கு ஒரு தடவை அடி உரம் மேல் உரம் கொடுத்தீங்கன்னா மட்டும்தாங்க. ஏன்னா ரோசஸ்க்கு சீக்கிரம் வந்து பூச்சி தாக்குதல் வந்துடுங்க. அதனால் ஸ்ப்ரே மேல் ஸ்ப்ரே கண்டிப்பாக கொடுத்தால்தான் அந்த செடியில் பூக்கள் வந்து அழகாக பூக்குங்க. இல்லைன்னா பூக்கள் வந்து கருகி போயின மாதிரி வந்து அந்த ட்ரிப்ஸ் அட்டாக் வந்துடும் பார்த்திங்களா, அது வந்துடும். அதனால் நீங்கள் மேலே ஸ்ப்ரே கண்டிப்பாக கொடுத்தாகணுங்க. அது இல்லாமல் என்னென்ன வெரைட்டிஸ் ஈஸியாக வளருன்றதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும்னாவே போகிறோங்க. அந்த Kashmir rose, paneer button rose, paneer paneer rose, நாட்டு ரோஸ், தஞ்சாவூர் ரோஸு, தனியார் Thanjavur button rose, summer snow, இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் வாங்கி வச்சிங்கன்னா நம்ம தோட்டத்தில் நிறைய பூக்கள் கொடுக்குங்க. எப்பொழுதும் பூ இருக்கிற மாதிரியே இருக்கும். இப்போ இந்த மாதிரி செடிகளை நீங்கள் வளர்த்து பூக்களை வந்து நம்ம அறுவடை எடுக்கும்போது அப்புறம் நம்ம கொஞ்சம் இதெல்லாம் வந்து டிஏ ரோஸ் மாதிரிங்க, மான்கூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெரைட்டி அது வாங்கி வச்சுருக்கேன். அது டிஏ வெரைட்டி. அது இப்போது பூக்குதுன்னா அதுக்கு நம்ம வந்து தெரிஞ்சுக்குவோம். அந்த வேலைகளை வந்து நம்ம தெரிஞ்சிக்கும் போது ஈஸியாக நம்மளுக்கு நிறைய பூக்கள் அறுவடை கொடுக்குங்க. என்கிட்ட ஒரு நாற்பது ஐம்பது ரோஜாக்கள் இருக்குங்க. எனக்கு ரோசஸ் பிடிக்கும்னால நான் நிறைய ரோஜாக்கள் வச்சுருக்கேன். எல்லா செடியும் வச்சுருப்பேன். ரோசஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கிறதுனால நிறைய ரோஜாக்கள் வச்சுருப்பேன். ஈஸி எனக்கு பிடிக்கிறதுனால அது ஈஸியாக தாங்க இருக்கும். எனக்கு ரோசஸ் ரொம்ப பிடிக்கும். நான் அதனால் நான் வந்து நல்லா மெயின்டைன் பண்ணி செடிகளை ஹெல்த்தியாக வச்சுக்கும் போது நம்மளுக்கு நிறைய பூக்கள் அறுவடை கொடுக்குங்க. தட்டு நிறைய பூக்கள் வந்து எப்பயுமே மா பிப்ரவரி மார்ச்சில் தான் நம்மளுக்கு பூக்கள் நல்லா கொடுக்கும். ஏப்ரலுக்கு மேலே பூக்கள் வந்து டல் அடிக்கும். இது தாங்க நான் பண்ணுற மெயின்டனன்ஸு. ரோசஸுக்குன்னு பார்த்திங்கன்னா இதுதான் நான் கொடுக்குறேன். இவ்வளோ பூக்கள் அறுவடை எடுத்து நம்ம சாமிக்கு போடும்போது அவ்வளோ திருப்தியாக இருக்கும். நம்ம மாடியில் இவ்வளோ பூக்கள் அறுவடையா அப்படின்னு. ஏன்னா நான் எனக்கு ரோஜா ரொம்ப பிடிக்கும். இப்போ ரோசஸ் அவ்வளோ பூ பூக்க ஆரம்பிச்சிருக்கு. எப்பொழுதுமே இது மாதிரி பூக்கள் நம்ம மாடியிலேருந்து எடுக்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். நான் ரோசஸ்லாம் ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை அறுவடை பண்ணி எடுத்துருவேங்க. ஏன்னா நான் சாமிக்கு போடுறதுனால ரொம்ப வாட விட மாட்டேன். டூ டேஸ்க்கு ஒன்ஸு நம்ம கட் பண்ணி கட் பண்ணி பூக்களை எடுக்க எடுக்க தான் நம்மளுக்கு அடுத்தடுத்த க்ரோ வச்சு நிறைய பூக்கள் பூக்கும். பூக்கள் அழகாக இருக்குதுன்னு நம்ம செடியிலே வச்சோம்னா நம்மளுக்கு அடுத்த அடுத்த பூக்கள் பூ பூ பூக்கிறதுக்கு லேட் ஆகும். அப்போது செடியோட வளர்ச்சியும் கம்மியாகும். அதுக்கப்புறம் பத்து நாளைக்கு ஒரு தடவை நம்ம அடி உரம் கொடுத்து ஸ்ப்ரே கொடுங்க. இதுதாங்க நான் பண்ணுறது. எல்லோரும் நீங்கள் ட்ரை பண்ண. அதுக்கப்புறம் மூடாக்கு போடுங்க. ரோஸ்க்கு வந்து இந்த இலைகள் வந்து எடுத்துகிட்டு வந்து மூடாக்காக போட்டு விடுங்க. இந்த வெயில் வந்து ஷேட் நெட் போடலைன்னா மூடாக்கு போட்டு ரெண்டு வேளை ஸ்ப்ரே தண்ணி கொடுத்தீங்கன்னா நம்ம வெயில் காலத்தை சூப்பராக வந்து நான் இந்த மாதிரி தான் பண்ணுவேங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.